வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் Danoj. மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன விஷயம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, உலகிலேயே பொருளாதாரத்தில் சரி வருமானத்தில் சரி அதிகம் வரக்கூடிய நாடுகளில் ஒன்று தான் வந்து சுவிட்சர்லாந்து. அந்த சுவிட்சர்லாந்து நாட்டிலேயே வந்து 2026ஆம் ஆண்டு மக்கள் வந்து பெருமளவு பணத்தை வந்து சேமிக்க போறார்கள். அதாவது வந்து செலவுகளை வந்து குறைக்க போறார்கள். இது வந்து ஒரு சின்ன நியூஸாக வந்து நாங்கள் பார்த்துட்டு போயிடலாது. இது வந்து சுவிட்சர்லாந்து பொருளாதாரத்திலையும் வந்து பெரிய ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்த போகுது. இதை பற்றிய முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா மக்களே, சுவிட்சர்லாந்து வந்து வருமானம் கூடிய நாடுன்னு சொல்லி அனைவரும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த நாட்டிலையும் வந்து பொருளாதார ரீதியாக சரி மக்கள் வந்து இப்போ பாதிக்கப்பட்டிருக்கார்கள். அந்த வகையில் மேனேஜ்மெண்ட் டூல்ஸ் ரிசர்ச் என்ற ஒரு கம்பெனி நடத்திய அந்த ரிசர்ச்சில் வந்து தெரிய வந்து என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, 2026 மக்கள் வந்து பெருமளவு பணத்தை சேமிக்க போகிறார்கள். அதாவது வந்து தேவையற்ற செலவுகளை எல்லாத்தையும் சுருக்கி சேமிக்க போறார்கள் என்று வந்து தெரிய வந்திருக்குது. அதுவும் குறிப்பிட்ட வயது எல்லை உள்ளவர்கள்லாம் வந்து அதிகம் அதில் இருக்கிறார்கள். யார் என்று பார்த்தீங்கன்னா 45 வயதிற்கு உட்பட்டவர்கள்லாம் அதிகமாக இருக்கார்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 41 வீதமானவர்கள் 45 வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்கார்கள். அந்த சுவிட்சர்லாந்து சனத்தொகையில் கிட்டத்தட்ட எத்தனை வீதமான ஆட்கள் என்று பார்த்தீங்கன்னா எல்லாருமே சேர்த்து எவ்வளோ வீதம்னு பார்த்தீங்கன்னா 32 வீதத்துக்கு உட்பட்டவர்களாக இருக்காங்க. அதாவது வந்து 32 வீதமானவர்கள் வந்து 2026 என்னோட ஒரே ஒரு கோல் காசை சேமிப்பது மட்டும்தான், அன்றாட செலவுகளை தவிர ஆடம்பர செலவுகள் செய்ய மாட்டேன் என்று சொல்லி சபதம் எடுத்திருக்கார்கள். இதுக்கு எல்லாம் காரணம் என்னன்றதை சொல்லி பார்ப்போம். இந்த ஆடம்பர பொருட்கள் என்று சொல்லி என்னென்ன அடங்கும் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் அடங்கும். அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆடம்பர பொருட்களாக வந்து வீட்டு உபயோகப் பொருட்களும் அடங்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வடிவுக்கு வாங்குற லைட்டாக இருக்கட்டும் சரி, ஒரு வடிவுக்கு வாங்குற ஒரு கண்ணாடியாக இருக்கட்டும் சரி, இதெல்லாமே வந்து ஆடம்பர பொருட்கள். ஸோ அந்த வகையில் வந்து இந்த செக்ஷனில் பார்க்க போனால், அதாவது வந்து எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் ஆடம்பர பொருட்கள் செக்ஷனில் பார்க்க போனால் பாதிக்கப்பட போகிற கம்பெனியையும் வந்து அவர்கள் சொல்லியிருக்கார்கள். எது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஈக்கியா போன்ற நிறுவனங்களும் மற்றும் வந்து இன்டர்டிஸ்கவுண்ட், மீடியா மார்ட் அப்படியான எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனங்களும் வந்து பெரிதளவில் பாதிக்க போகிறன்னு சொல்லி இந்த ரிசர்ச்சில் வந்து அவர்கள் சொல்லியிருக்கார்கள். அடுத்ததாக வந்து சொல்லியிருக்க விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உணவகங்கள், பொழுதுபோக்கு தலங்களும் வந்து கூடுதலாக பாதிக்கப்படும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து கூடுதலாக சேமிப்பு தொடங்கிக்க வந்து வெளியில போய் சாப்பிட்றது எல்லாத்தையும் வந்து கூடுதலாக தவிர்த்து விடுவார்கள். அதாவது வந்து எனக்கு இந்த வீட்டில் இருக்கிற ஒரு சாண்ட்விச்சோ இல்லாட்டி ஒரு பானையோ வேண்டி சாப்பிடுவேன், இல்லாட்டி ஒரு ரைஸை போட்டு நான் சாப்பிடுவேன், வெளியில போய் ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அதையும் வந்து தவிர்க்க வழி கேட்டு விட்டார்கள். அப்பைக்கு வந்து பாதிக்கப்பட போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த உணவகங்கள் வந்து கூடுதலாக பாதிக்கப்படும். அதே நேரத்தில் பொழுதுபோக்குன்னு எடுத்து பார்க்க வந்து வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லாட்டி மாதத்துக்கு ஒரு முறையோ நான் வந்து சினிமாவுக்கு போவேன், ஆனால் அந்த சினிமாவை நான் வந்து கட் பண்ண போறேன் என்னென்னு பார்த்தீங்கன்னா சேமிக்க போறேன்னு சொல்லி இவர்கள், அதாவது வந்து இந்த வயசுல யாருன்னு பார்த்தீங்கன்னா 45 வயசுக்கு உட்பட்டவர்கள் சொல்லி இருக்கிறபடியா அவர்கள்லாம் கூடுதலாக இந்த செய்கிற, அதாவது வெளியில உணவகங்களுக்கு போவார்கள், அதே நேரம் வந்து ஒரு சினிமாவுக்கு போவார்கள். அவர்கள் சேமிக்க போறேன்னு சொன்னதுதான் வந்து இங்கே ஒரு கருது பொருளாக இருக்கு. மற்றும் வந்து அவர்கள் சொன்னதில் இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உணவுப் பொருட்கள்லையும் வந்து நாங்கள் சேமிக்க ஆரம்பிக்க போறோம். அதாவது எப்படி உணவுப் பொருட்களில் சேமிக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மிக்ரோஸுக்கு போனாலோ அங்கே வந்து இருக்கிற விலை கூடின பொருட்கள் இல்லாமல் அவர்களுடைய பட்ஜெட் பிளானான பட்ஜெட் என்று இருக்கும், மிக்ரோஸ் புட்ஜெட் என்று சொல்லிவிடும், அந்த பிளான்ல இருக்கிற சாமான்களை வாங்குறது. அதே போன்று கோப்புக்கு போனாலோ கோப்ரி கரண்டி இருக்கும், அதை வாங்குறது. அதாவது வந்து உங்களுக்கு தேவையான பொருளை விலை குறைவாக வாங்குவது, அவை ஓன் ப்ராடக்டாக இருக்கும் அந்த கம்பெனியோட. ஸோ அந்த பொருட்களை வாங்குவதன் மூலம் தாங்கள் உணவுப் பொருட்கள்லேயும் வந்து காசுகளை சேமிக்க போறோம் என்று சொல்லி அதையும் வந்து ஒரு ரிசல்ட்டாக சொல்லியிருக்கிறேன். ஸோ இப்படி மக்கள் எல்லாம் வந்து இந்த பணங்கள் சேமிக்க வேணும் என்ற அந்த முடிவுக்கு வந்ததுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கூடுதலாக கடந்த ஆண்டுகள் எல்லாம் தெரிஞ்சிருக்கும் பணத்தை பொருளாதார வீக்கம் வந்து அதிக அளவு இருந்த சுவிட்சர்லாந்தில் இப்போ கொஞ்சம் தளர்வடைஞ்சு கொண்டு வந்தாலும் மக்களிடையே இருக்கும் அந்த நிச்சயமற்ற தன்மை வந்து இன்னும் விலங்கையில், அதாவது வந்து பொருளாதாரத்தில் வந்து நிச்சயமற்ற தன்மை வந்து இன்னும் மக்களை விட்டு விலகையில் என்று சொல்லியிருக்கிறோம். அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு வாடகை மற்றும் காப்பீடு போன்ற விஷயங்கள்லையும் வந்து நல்ல பிரைஸ்கள் கூடிக்கொண்டு வந்ததால அதையும் வந்து அவர்களால் நம்பிடாம இருக்கு, இன்னும் வந்து பொருளாதார பிரச்சனை வரலாம் சொல்லி அதனால் தான் இந்த சேமிப்பு முடிவுக்கு வந்ததாக வந்து அறிக்கையில சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து சேமிப்பு தான் முக்கியம் என்ற இந்த விஷயத்தை வந்து கூடுதலான அவர்கள் தெரிவித்தது எங்கே என்று பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு மற்றும் வந்து இத்தாலி பேசும் மாநிலங்கள்லாம் வந்து கூட தெரிவிச்சிருக்கோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டொச் கண்டோன்ல பெரிய அளவில் பாதிப்பு இல்லாத மாதிரி தான் நாட்கள் சொல்லியிருக்கிறோம். ஆனாலும் பெரிய அளவை கதைச்சது வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரெஞ்சு மற்றும் இத்தாலி பேசுகிற கண்டோன் மொழியை தான். 2026 நாங்கள் என்னத்தை எதிர்பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த பாதிக்கப்பட போகணும்னு நான் சொன்ன கம்பெனிகள்ல இருந்து நிறைய தள்ளுபடிகளை வந்து நாங்கள் எதிர்பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ இருந்துட்டு அவர்கள் வந்து தங்களோட தள்ளுபடிகளை போடுவாங்க. அதாவது வந்து ஆஃபரை வந்து போட்டு கொண்டு இருப்போம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 20%, 30%, 40% என்று 50% வரைக்கும் போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தளவாட கடையில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 50% வரைக்கும் போகிறதுக்கு சாத்தியம் இருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா வருங்காலத்தில் இந்த நடக்க போகிற இந்த விஷயமா தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதனால வந்து சுவிட்சர்லாந்துக்கு என்ன பிரச்சனை வருமானு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு பிஸ்னஸ் நடக்காட்டியோ அல்லாட்டி வந்து மக்கள் வந்து பொருட்களை வாங்காட்டியோ அந்த கேஷ் ஃப்ளோன்றது இல்லாமல் சுவிட்சர்லாந்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கேஷ் ஃப்ளோ நிப்பாட்டுப்பட்டுரும். அப்படி பார்க்க வந்து இப்போ சுவிட்சர்லாந்தோட பொருளாதாரத்திலையும் சிறிதளவு பாதிப்பு ஏற்படும். மற்றும் வந்து இப்படி இந்த சேமிப்பு திட்டத்தை வந்து நீங்களும் தொடங்கிட்டீங்களா, இல்லாட்டி உங்களோட பிளான்லையும் இந்த சேமிப்பு தான் இருக்கா? இது போன்ற உணவகங்களுக்கு போறது, பொழுதுபோக்கு தலங்களுக்கு போறதை வந்து நீங்களும் தவிர்க்க போறீங்களா? உங்களோட கருத்துக்களையும் வந்து எங்கிட்ட கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ உங்களோட கருத்துக்களும் வந்து வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் Danoj. நன்றி, வணக்கம்.